الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير سيدنا محمد صلى الله عليه وسلم خير المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم. وقال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான பொருத்தத்தையும் அன்பையும் பெற்ற பரிசுத்தமான நல்லடியார்களில் நம்மையெல்லாம் கபூல் செய்தருள்வானாக. மக்களுடைய திருப்தியை நம்முடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் உயர்ந்த வாழ்வு காண்கின்ற வல்லல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுத்தமான வழியில் நின்று இந்த உலகத்தில் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், பாக்கியவான்கள், நல்லோர்களுடைய கூட்டத்தில் அல்லாஹு தஆலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வானாக. சங்கைக்குரிய பெருமக்களே, பாக்கியம் நிறைந்த நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகில் அவதரித்த புண்ணியமான ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய தொடக்கமான நாட்களாக அமைந்திருக்கிறது. அல்லாஹு தஆலா நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த தீனுல் இஸ்லாத்தில் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா வழங்கியிருக்கக்கூடிய கண்ணியம், அவர்களின் மீது நாம் செய்ய வேண்டிய கடமைகள், அது குறித்து குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லித் தரக்கூடிய போதனைகள், அவர்களுடைய மேலான வரலாறுகள், அவர்கள் நமக்கு சொல்லித் தந்த கட்டளைகளை எல்லாம் மிக அதிகமாக ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். அருமையான பெருமக்களே, நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹு தஆலா அருள்மறையிலே சொல்வான், வரஃபஅனா லக திக்ரக். நாயகமே, உங்களுடைய கண்ணியத்தை, உங்களுடைய புகழை எல்லா வகையிலும் நாம் உயர்வாக்கி விட்டோம் என்று அல்லாஹு தஆலா சொன்னார். அந்த ஆயத்தினுடைய விளக்குவரை சொல்ல வந்த பெருமக்கள் சொல்வார்கள், எப்பொழுதெல்லாம் இந்த உலகத்திலே பாங்கு சொல்லப்படுகிறதோ அதிலே அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லப்படுகிறது. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று எப்பொழுதெல்லாம் சொல்லப்படுகிறதோ அதை தொடர்ந்து அஷ்ஹது அன்ன முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லப்பட்டாக வேண்டும். அவருடைய திருநாமம் சொல்லப்படாத பாங்கு கூடாது, அவருடைய அருள்நாமம் உச்சரிக்கப்படாத இகாமத்து கூடாது. அவர்களை ரசூலாக ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லக்கூடிய அந்த ஷஹாதத் இல்லாமல் ஒரு கலிமா என்பது நிறைவாகாது.
அதேபோல் அவர்களுடைய மேலான திருநாமத்தின் மீது ஸலவாத்து சொல்லப்படாமல் நிச்சயமாக ஹுத்துபா கூட ஒரு மனிதனுக்கு நிறைவாகாது. அல்லாஹு தஆலா அவருடைய கண்ணியத்தை எல்லா வகையிலும் உயர்வாக்கி இருக்கிறான். அருமையான பெருமக்களே, உலகத்தில் அவர்களின் மீது அன்பு வைக்கப்பட்டதை போல் உலகத்தில் எந்த தலைவரின் மீதும் யாரின் மீதும் இதுவரை அன்பு வைக்கப்படவில்லை. உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் வந்திருக்கிறார்கள், எத்தனையோ தொண்டர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் எந்த தொண்டர்களும் எந்த தோழர்களும் தங்களுடைய தலைவரின் மீது இப்படிப்பட்ட ஒரு அன்பை செலுத்தவில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அது முறையான அன்பாக, அந்த அன்பும் என்பதும் தாறுமாறதா தாறுமாறாக இல்லாமல் அது ஒரு கொள்கை வழி நடக்கக்கூடிய அன்பாக, ஒரு கட்டுப்பாட்டிற்குரிய ஒரு அன்பாக, அதே நேரத்தில் அவருடைய சொல்லக்கூடிய போதனைகள் எந்த நிலையிலும் மீறாத விதத்தில் உள்ள அன்பாக அல்லாஹு தஆலா நமது நாயகத்தினுடைய அன்பை இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது உள்ள அன்பு எவ்வளவு அன்பு வேண்டும்? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், அன் நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். முஃமின்கள் என்றால் தங்கள் உயிரை விட மேலாக நாயகத்தை நேசிப்பார்கள் என்று அல்லாஹ் சொன்னான். இதை விட என்ன சொல்ல வேண்டும் பெருமக்களே? அண்ணல் நாயகத்தின் மீது நமக்கு இருக்க வேண்டிய பிரியத்தின் அளவை எவ்வளவு இருக்க வேண்டும்? அல்லாஹ் சொன்னான், அன் நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்களுக்கு தங்கள் உயிரை விட மேலானவர்கள். உலகத்தில் பிறந்த எந்த மனிதனாக இருந்தாலும் நாலு காரியத்தை நேசிப்பான். பிறந்த ஊரை நேசிப்பான். அவனுடைய கல்வின் அடித்தளத்தில் அது பதிந்திருக்கும், அந்த ஊரின் மீது உண்டான ஒரு பிரியம். எவ்வளவு வல்லரசு நாடுகளுக்கு அவன் சென்றாலும் கூட, அவன் பிறந்தது ஒரு குக்கிராமமாக இருந்தாலும் கூட அந்த ஊரின் மீது உள்ள ஒரு பாசம் கல்விலே பதிந்திருக்கும். உலகத்தில் பிறந்த எல்லா மனிதர்களும் பிறந்த ஊரை நேசிப்பார்கள். அதை விட மேலாக கொஞ்சம் பொருளாதாரத்தை நேசிப்பார்கள். அதனால்தான் பொருளாதாரத்தை சம்பாதிப்பதற்கு ஊரை விட்டுட்டு பல நாடுகளுக்கெல்லாம் செல்கிறார்கள். அதை விட மேலாக ஒரு மனிதன் பிரியப்படுவது அவனுடைய குடும்பம், மனைவி, மக்களை பிரியப்படுகிறார்கள். அதனால்தான் அவர்களுக்கெல்லாம் ஒரு கஷ்டம், சிரமம், நோய் நொடின்னு சொன்னா பணத்தை பணம் என்று பார்ப்பதில்லை, தண்ணீராக இறைத்து அதை சுகப்படுத்துவதிலேயும் அதை சரிப்படுத்துவதிலேயும் கவனம் செலுத்துகிறார்கள். குடும்பத்தை விட, மனைவி மக்களை விட ஒரு மனிதன் எல்லாவற்றையும் விட அதிகம் நேசிப்பது தன்னை தான், தன் உயிரைத்தான். மற்றதெல்லாம் சும்மா சொல்லிக் கொள்ளலாமே தவிர எல்லாவற்றையும் விட மனிதன் நேசிப்பது தன்னைத்தான். அல்லாஹ் சொன்னான், அன் நபி அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். உலகத்தில் எல்லாவற்றையும் விட மேலாக உங்கள் உயிரை நேசிக்கிறீர்கள் என்று சொன்னால் அதை விட மேலாக நாயகத்தின் நேசம் வேண்டும். அப்படியானால் தான் நீங்கள் பூரணமான மூமின் என்று சொன்னான் அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு விளக்கம் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலை.
ஒரு மனிதனுக்கு எல்லாவற்றையும் விட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு விளக்கம் சொன்னார்கள். மின் வாலிதிஹி ஓ வலதிஹி, அவனை அவன் அவனை பெற்றெடுத்த பெற்றோர்களை விட, அவன் பெற்றெடுத்த மக்களை விட, மின் வாலிதிஹி ஓ வலதிஹி, அவனை பெற்றெடுத்த பெற்றோர்களை விட, அதே போல் அவன் பெற்றெடுத்த மக்களை விட, ஒன்னாசி அஜ்மாயின், உலகத்தார் அனைவரையும் விட என் மீது நேசம் உங்களுக்கு நிறைவாக இல்லாமல் உங்களுடைய ஈமான் பூரணமாகாது என்று கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார். அல்லாஹ் தஆலா நமக்கு அப்படிப்பட்ட நேசத்தை தந்தருள்வானா. அருமையான பெருமக்களே, அந்த நேசம்தான் நம்முடைய ஈமானை பாதுகாக்கும். அந்த நேசம்தான் மார்க்கத்தினுடைய அடிப்படைகளை சரியாமல் அது தகர்ந்து விடாமல் நம்மை சீராக கொண்டு செல்வதற்கு காரணமாக இருக்கும். எந்த அளவிற்கு சஹாபிகளுடைய நேசம் இருந்தது ஹதீஸிலே வருகிறது. அபூ சுஃபியான் அவர்கள் சொல்வார்கள், அபூ சுஃபியான் இஸ்லாமிய எதிரியாக இருக்கக்கூடிய நேரத்தில் சொன்னார்கள், இஸ்லாத்திற்கு எதிராக இருந்தார்கள், மிக கடுமையான எதிரியாக இருந்த நேரம் அவர்கள் படைக்கலம் எல்லாம் நடத்தி வந்தார்கள். குறைஷிகளின் தலைவராக இருந்த அந்த கட்டத்தில் சொன்னார்கள், உலகத்தில் எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கிறேன், ஆனால் மா ராயித்து அஹதன் யுஹிப்பு அஸ்ஹாபஹு கமா யுஹிப்பு அஸ்ஹாப முஹம்மதின் முஹம்மதா. உலகத்தில் எவ்வளோ பேரை நேசிக்க நான் கண்டிருக்கிறேன், ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசித்ததை போல இந்த உலகத்தில் யாரும் யாரையும் நேசிக்க நான் கண்டதில்லை என்று சொல்வார். எப்பொழுது சொன்னார்கள்? இஸ்லாமிய எதிரியாக இருக்கக்கூடிய கட்டத்தில் சொன்னார்கள். அவர்கள் அப்படி ஒரு வார்த்தையை சொல்வதற்கான பின்பலத்தை, காரணத்தை பெருமக்கள் சொல்வார்கள். சஹாபிகளிலே ஸைத் இப்னு தஸ்னா ரலியல்லாஹு தஆலா என்ற ஒரு சஹாபி, ஸைத் இப்னு தஸ்னா, இந்த ஸைத் இப்னு தஸ்னாவை உமையாவினுடைய குடும்பம் விலைக்கு வாங்கி வந்து விட்டது அடிமையாக இருக்கும் பொழுது. எதற்காக சொன்னா, பத்ரில் தங்களுடைய குடும்பத்தார் கொலை செய்யப்படுவதற்கு இவர்கள் காரணமாக இருந்தார்கள் என்பதனாலே அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்ற திட்டத்தோடு வாங்கி வந்து விட்டார்கள். மக்காவுக்கு வெளியிலே, ஹரமுக்கு வெளியிலே, தன்னையினுடைய இடத்தை தாண்டி ஒரு இடத்திலே வைத்திருக்கிறார்கள். ஸைத் இப்னு தஸ்னாவிடத்தில் கேட்கிறார்கள். அந்த கூட்டத்தில் அபூ சுஃபியானும் இருக்கிறார், குறைஷியருடைய பெரும் தலைவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அப்பொழுது ஸைத் இப்னு தஸ்னாவிடத்தில் கேட்கிறார். அபூ சுஃபியான் தான் நேரடியாக கேட்கிறார், யா ஸைத் அன்சுதுக பில்லா, ஸைத் அவர்களே, உங்களிடத்தில் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். நீங்கள் இப்பொழுது மரணத்தின் விளிம்பில் இருக்கிறீர்கள், கொலை செய்யப்படக்கூடிய அந்த கட்டத்தில் இருக்கிறீர்கள். ஒரு வார்த்தை சொல்லிவிடுங்கள். இந்த இடத்திலே, உங்களுடைய இடத்திலே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வரப்பட்டு அவர்கள் கொலை செய்யப்படுவது எனக்கு பிரியமானது என்று சொல்லிவிடுங்கள். நீங்கள் உங்களுடைய குடும்பத்தாரோடு சந்தோஷமாக இருக்கலாம் என்று சொன்னார். ஸைத் இப்னு தஸ்னா அவர்களால் இந்த வார்த்தையை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அபூ சுஃபியான் இடத்திலே சொன்னார்கள். குறைஷிகளின் தலைவரான அபூ சுஃபியான் அன்று இஸ்லாமிய எதிரியாக இருந்தார். அவரிடத்தில் சொன்னார், அபூ சுஃபியான் அவர்களே, கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முபாரக்கான பொற்பாதத்தில் காலில் ஷௌக்கத்துன் தூதி நோவினை அழைக்கக்கூடிய ஒரு முள் குத்துவது நல்லதா, என் உயிர் போவது நல்லதா என்றால் என் உயிர் போவதுதான் நல்லது என்று கருதக்கூடியவன் நான். அதைவிட மேலாக இதைத்தான் நான் தேர்ந்தெடுப்பேன். ஏனென்றால் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முபாரக்கான பொற்பாதங்களில் ஒரு முள் குத்துவதை என்னால் தாங்கிக் கொள்ள இயலாது. அதைவிட மேலாக என் உயிர் போவதென்றால் அதை நான் தேர்ந்தெடுக்கிறேன் என்று அந்த சொன்ன கட்டத்தில் தான் அபூ சுஃபியான் சொன்னார், இந்த உலகத்தில் எத்தனையோ தோழர்களை நான் பார்த்திருக்கிறேன், எத்தனையோ தலைவர்களை நான் கண்டிருக்கிறேன், ஆனால் யாரும் தங்களுடைய தலைவரை இப்படி நேசிக்கக்கூடிய அளவிற்கு நான் கண்டதில்லை என்று சொன்னார்கள். பெருமக்களே, அது ஈமானுடைய நேசம், அது ஈமானுடைய நேசம். அதுதான் சஹாபிகளுடைய வழி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாவற்றையும் விட தேர்ந்தெடுத்தார்கள். அதிலே ஆனந்தப்பட்டார்கள், அதிலே ஆனந்தப்பட்டார்கள். சையதுனா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசத்திலே ஒவ்வொருவரும் எப்படி இருந்தார்கள்? சையதுனா சித்தீக்குல் அக்பராக இருந்தாலும், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களாக இருந்தாலும், ஹலீஃபாக்களாக இருந்தாலும் ஒவ்வொருவரும் எப்படிப்பட்ட நேசம். ஹிஜ்ரத்தினுடைய பயணம், ஹிஜ்ரத்தினுடைய பயணம் செல்கிறார்கள். சித்தீக்குல் அக்பர் அவர்கள் சொல்கிறார்கள், பயணத்தில் எனக்கு கடுமையான தாகம் ஏற்பட்டது. நான் ரொம்ப கடுமையாக தாகித்திருந்தேன். தண்ணீருடைய தேவை எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்தது. அந்த நேரத்தில் பால் கொண்டு வந்து எங்களுக்கு தரப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சித்திக் நாயகம் இருக்கிறார்கள். பால் கொண்டு வந்து என்னிடத்தில் தான் தரப்பட்டது. அந்த நேரத்தில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, அல்லாஹ்வுடைய ஹபீபே, நீங்கள் இந்த பாலை அருந்துங்கள் என்று நான் சொன்னேன். ஃபஷரிப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்த ஹத்தா இர்தவைத்து. அவர்கள் சொல்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் குடித்தார்கள், என் தாகம் தீர்ந்து விட்டது என்று சொன்னாங்க. பாலை குடித்தது அல்லாஹ்வுடைய ஹபீப் அவர்கள், என்னுடைய தாகம் தீர்ந்து விட்டது. நான் அதே சித்தீக்குல் அக்பர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் வீட்டிலே படுத்திருக்கிறார்கள். அவர்களை நோய் விசாரிப்பதற்கு அல்லாஹ்வுடைய ஹபீப் வருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள் நோய் விசாரிப்பதற்காக. நோய் விசாரிப்பதற்காக அவர்கள் வந்து விசாரித்து விட்டு அவர்கள் செல்கிறார்கள். சித்திக் நாயகம் குணமாகி விட்டார்கள். சித்திக் நாயகம் குணமாகி விட்டார்கள். ஆனால் இவர்களை பார்த்து சென்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். ஏனென்றால் அந்த அளவிற்குள்ள நேசத்தின் வெளிப்பாடு அது. இவர்களை பார்த்தார்கள் நோய் குணமாகிவிட்டது, அவங்க நோய்வாய்ப்பட்டிருந்தாங்க. இவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள், அவர்களும் குணமாகிவிட்டார். அருமையான பெருமக்களே, முஹப்பத்தினுடைய உச்சத்தில், அன்பினுடைய உச்சத்தில், அதற்கு தான் ஒரு எல்கை இல்லை. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தான் என்று சொல்வார்கள். அந்த அன்பினுடைய நிலைப்பாடு இருக்கிறதை வார்த்தைகளால் வர்ணிக்கக்கூடியவைகள் அல்ல அது.
அது வார்த்தைகளால் சொல்லி முடிக்கக்கூடிய காரியங்கள் அல்ல, அளந்து சில காரியங்களை செய்யக்கூடிய காரியம் அல்ல. அமின் ததக்குரு ஜீரானிம் பிதி சலமி. இமாம் புஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த காவிய நாயகர் தன்னுடைய மேலான காதலின் உச்சத்திலே நின்று படிப்பார்கள். அல்லாஹ்வுடைய ஹபீபை நினைக்கும் பொழுது கண்ணீர் வடிக்காமல் ஒரு வார்த்தையை சொல்ல முடியவில்லையே என்று சொல்லக்கூடிய இமாம் பூசிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ரசூலின் காதலராக இருந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து அந்த அளவுக்கு நேசத்தை பெற்றவர்களாக பெருமக்கள் இருந்திருக்கிறார். சஹாபிகளில் ஒவ்வொருவரை பார்த்தாலும் சரி, யாரை எடுத்தாலும் சரி, சையதுனா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவர்கள், ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவர்கள் முத்தபிக சுன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசத்திலும் அவருடைய வாழ்வை பின்பற்றுவதிலும் மதீனாவிலிருந்து ஹஜ்ஜினுடைய பயணத்திற்காக வருகிறார்கள். தங்களுடைய சுயதேவை ஒரு இடத்திலே இருந்து சிறுநீர் கழித்தார்கள். அதற்கு பிறகு கொஞ்சம் தாண்டியது, சில நிமிடங்கள் தான் கடிந்திருக்கும். இரண்டாவது ஒரு இடத்துல போய் சிறுநீர் கழிப்பதை போல் உட்கார்ந்திருந்தார். ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, இப்பதானே சிறுநீருக்கு போயிட்டு வந்தீங்க, என்ன விஷயம்னு கேட்டாங்க. ஒண்ணுமில்லை, ஒரு தடவை நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு இந்த பயணத்தில் வந்தேன், அல்லாஹ்வுடைய ஹபீப் அவர்கள் இந்த இடத்தில் ஒதுங்கியிருந்து அவர்கள் சிறுநீர் கழித்தார்கள், எனவே அதை செய்தேன்னு சொன்னாங்க. ஒரு இடத்தில் நடந்து வருகிறார்கள், ஒரு ஒரு சுவர் ஒன்று ஒரு ஓர பக்கத்தில் இருக்கிறது. மால இப்னு உமர் ஃபில் ஜிதார், அங்க போய் அப்படி சாஞ்சு நிக்கிறாங்க, லேசா உரசிக்கிட்டே போறாங்க. ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு இடத்தில் கேட்கப்பட்டது, எதுக்காக இவ்வளவு விசாலமான இடம் இருக்குது, அங்கே போய் நீங்க உரசிட்டு போறீங்கன்னு கேட்டாங்க. எனக்கு ஒரு காரணமும் தேவையில்லை, என்னுடைய கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல போகும் பொழுது சுவற்றில் அவர்கள் உறைந்து சென்றார்கள், அதை பார்த்தேன் செய்தேன் சொன்னார். அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய ஹபீபி மீது தங்களையே கொடுத்தவர்களாக அந்த அளவுக்கு நேசம் உள்ளவர்களாக இருந்தார்கள். அந்த நேசம்தான் நம்முடைய ஈமானை பாதுகாப்பதிலே உன்னதமான ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தி தரும் என்று நம்பினார்கள். அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொன்னானே, உயிரை விட மேலாக நேசிக்க வேண்டும் என்று. அப்படிப்பட்ட நேசத்தை பெற்றவர்களாக ஸல்லல்லாஹு ஒரு துஆவிலே சொல்வார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக வ ஹுப்ப மன் யுஹிப்புக. யா அல்லாஹ், உன்னுடைய முஹப்பத்தை எனக்கு தான் கேட்டாங்க. அதற்கு அடுத்த அந்த துஆவிலே சொல்கிறார்கள், வ ஹுப்ப மன் யுஹிப்புக, உன்னை யாரெல்லாம் நேசிக்கிறார்களோ அவர்களின் நேசத்தையும் ரப்பே எனக்கு தா என்று துஆ செய்தார். அந்த ஹதீஸை பெருமக்கள் விளக்கம் சொல்வார்கள், அல்லாஹ்வுடைய நேசம் ஒரு மனிதருக்கு நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் யாரை நேசித்தானோ அவர்களை நேசிப்பதன் வழியாகத்தான் ரப்பினுடைய நேசம் நிறைவாக கிடைக்கும் என்று அந்த ஹதீஸை வைத்து நமக்கு பெருமக்கள் சொல்வார். அருமையான பெருமக்களே, அப்படிப்பட்ட நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனிதமான அவர்கள் பிறந்த இந்த மாதம் என்று வரும் பொழுது இதிலே நாம் அவர்களுடைய வரலாற்றை படிக்க வேண்டும், அவருடைய வாழ்வியலை படிக்க வேண்டும், அவர்கள் தொடர்பான செய்திகளை நாம் படிக்க வேண்டும். இந்த ஒரு சாதாரணமான ஒரு கட்சியை சார்ந்தவன், ஒரு இயக்கத்தை சார்ந்தவன், ஏதோ ஒரு இயக்கத்திலே வெறிகொண்டவன், அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்களிடத்திலே உடைய தலைவரை பற்றி கேளுங்கள், அளந்து தள்ளி விடுவார்.
எதையெல்லாமோ சொல்லிவிடுவார்கள். ஆனால் நாம் யாரை நம்முடைய தலைவராக, ஒப்பற்ற வழிகாட்டியாக, உஸ்வத்துன் ஹசனா என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னானோ அந்த நாயகத்தை பற்றி நாம் எந்த அளவிற்கு தெரிந்திருக்கிறோம் பெருமக்களே? அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறானே, அம்லம் யாரிஃபு ரசூலஹும், உங்களுடைய ரசூலை நீங்கள் அறிந்திருக்க வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்கிறானே. அம்லம் யாரிஃபு ரசூலஹும், உங்களுடைய ரசூலை அறிந்திருக்க வேண்டாமா? ஃபஹும் லஹு முன்கிரூன், ரசூலை அறிய வேண்டிய அளவிற்கு அறியாத காரணத்தினால் தான் உலகத்தில் பல பேருக்கு அவர்களை குறித்து இன்கார் ஏற்படுகிறது, இக்ராக ஏற்படுகிறது. அல்லாஹ் சொல்கிறான், யாருக்காவது ரசூலின் விஷயத்திலே ஆட்சேபனை இருக்கிறது என்று சொன்னால் அதற்குண்டான காரணம் என்னன்னு சொன்னா, ரசூலை அறிய வேண்டிய அளவிற்கு அவர்கள் அறியவில்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். அவர்களை அறிய வேண்டிய அளவிற்கு ஒரு மனிதன் அறிந்திருந்தான் என்று சொன்னால், அவர்களை புரிய வேண்டிய அளவிற்கு ஒரு மனிதன் புரிந்திருந்தால், அவர்கள் விஷயத்தில் ஒரு மனிதனுக்கு இக்ரார் என்பது ஏற்படாது. அவர்கள் விஷயத்தில் இன்கார் என்பதோ மனதிலே வெறுப்போ ஏதாவது மாற்று கருத்தோ உண்டாகாது என்பதை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகிறான். அருமையான பெருமக்களே, அப்படிப்பட்ட உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுகளை இந்த காலகட்டத்தில் நாம் படிக்கக்கூடிய நிலையிலே ஆகியிருக்க வேண்டும். அவர்களை பற்றி நாம் தெரிந்திருக்க வேண்டும். உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இடத்தில் வந்தார்கள். மனம் திறந்து உண்மையை பேசக்கூடியவர்கள் ஹதரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உலகத்தில் எல்லாவற்றையும் விட மேலாக என்னை தவிர்த்து உலகத்தில் எல்லாவற்றையும் விட மேலாக உங்களைத்தான் நான் நேசிக்கிறேன். நாங்க ஸல்லல்லாஹு சொன்னாங்க, உங்களுடைய ஈமான்ல இன்னும் குறைவு இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்படி இருந்துச்சுன்னா உங்களுடைய ஈமான்ல குறைவுன்னு சொன்னாங்க. என்ன, உங்களையும் விட மேலாக நேச வேண்டும், சும்மா வார்த்தைக்கு சொல்வதில்லையே. உமர் அல்லாஹ் தஆலா சொன்னார்கள், நாயகமே, என்னையும் விட மேலாக உங்களை நேசிக்கிறேன். நாங்க அல் ஆலயா உமர் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், உமரே, இப்பொழுதுதான் உங்களுடைய ஈமான் நிறைவாகிருச்சுன்னு சொல்றாங்க. உயிரை விட மேலாக நேசிக்கணும்னா மனிதன் நேசிப்பது உலகத்தில் அவன் பிறந்த ஊரை, அதை விட மேலாக பொருளாதாரத்தை, அதை விட மேலாக குடும்பத்தை, அதை விட மேலாக உயிர் என்று சொன்னால் நம்முடைய குடும்பத்தை விட, நம்முடைய பொருளாதாரத்தை விட, நம்முடைய ஊரை விட, நம்மையும் விட மேலாக நாயகத்தை நேசிப்பதை கொண்டுதான் அந்த ஈமான் நிறைவா. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு இடத்திலே சொல்வான், குல் இன் கான ஆபாஉக்கும் வ அப்னாஉக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும், ஒவ்வொன்றாக அல்லாஹ் சொல்கிறான். உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய மக்கள், உங்களுடைய மனைவியர், கணவன் மனைவியை பெண்களாக இருந்தால் உங்களுடைய கணவன்மார்கள், நீங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சொத்துக்கள், வியாபாரம் நடக்குமோ லாபம் வருமோ வராதோ என்று பயப்படக்கூடிய வியாபாரங்கள், உலகத்தில் எதையெல்லாம் நீங்கள் பெரிதாக கருதுகிறீர்களோ எல்லாவற்றையும் விட மேலாக அஹப்ப இலைக்கும் மின் அல்லாஹி வ ரசூலி, அல்லாஹ் ரசூலுடைய பிரியம் உங்களுக்கு மிகைத்திருக்க வேண்டும். எல்லாவற்றையும் விட மேலாக அந்த பிரியம் மிகைத்திருக்க வேண்டும். அப்படி மிகைத்திருக்காவிட்டால் ஃபதரப்பசு ஹத்தா யஅதி அல்லாஹ் பி அம்ரி, அல்லாஹ்வுடைய அதாபை எதிர்பாருங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். அருமையான பெருமக்களே, எனவே இந்த தீனுடைய மேன்மைக்கு, தீன் நம்முடைய மனதிலே ஆழமாக பதிந்து வாழ்க்கையினுடைய செயல்பாட்டிற்கு அடித்தளமாக அல்லாஹ் ரசூலுடைய முஹப்பத் என்பது நமக்கு அமைந்திருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
அப்படிப்பட்ட மேன்மையான மஹப்பத்தை நமக்கு தந்தருள்வானாக. அல்லாஹ்வுடைய ரசூலை எப்படி சாலிஹீன்கள், சஹாபாக்கள், நாதாக்கள், அல்லாஹ்வின் அன்பை பெற்ற நன்மக்கள் எப்படி நேசித்தார்களோ அதே போல் உள்ள ஒரு நேசத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. அருமையான பெருமக்களே, இன்று வந்த நேசத்தின் விளைவாக எவ்வளவு பேர் துஆ செய்து கொண்டிருக்கிறார். யா அல்லாஹ், அந்த ஒப்பற்ற நாயகத்தை ஜியாரத் செய்யும் நசீபை தா என்று எவ்வளவு பேர் கேட்கிறார். புனிதமான அந்த முற்றத்திலே வந்து பார்த்தால், ரசூலின் திரு ரவுதாவிலே வந்து பார்த்தால், இன்றும் கண்ணீர் வடித்துக் கொண்டு அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு என்று அவர்கள் முன்னால் சொல்லக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மக்களை இன்றும் நாம் நிதர்சனமாக காணலாம். காலங்கள் எவ்வளவு கடந்து விட்டது பெருமக்களே, இன்றும் கூட அவருடைய புனிதமான ரவுதத்துல் ஜன்னாவிலோ அவருடைய முற்றத்திலோ அந்த இடத்திலே நின்று நப்சி ஃபிதாக்க யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூலே உங்களுக்கு அர்ப்பணம் என் உயிர் என்று சஹாபிகள் சொன்னார்களே, அந்த வாசகத்தை சொல்லக்கூடிய பெருமக்களை காணலாம். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நேசத்தை நமக்கு தந்தருள்வானாக. துன்யா ஆகிராவில் அல்லாஹ் எல்லா மேன்மையும் வழங்கி அருள்வானாக. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அவ்வலு முஹ அவ்வலு மன் யுஹர்ரிகு பாபல் ஜன்னா, சொர்க்கத்தின் வாசலை முதன் முதலாக பிடித்து உலுக்கி அதை திறந்து உள்ளே நுழைபவன் நான் தான். என்னோடு முஸ்லிம்களுடைய முஃமின்களுடைய ஒரு பெரும் கூட்டம் என்னோடு சேர்ந்து வரும் என்று சொன்னார்களே, அந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையும் கபூல் செய்தருள்வானாக. அண்ணல் நாயகத்தினுடைய முஹப்பத்தை அல்லாஹ் நமக்கு நிறைவாக தந்தருள்வானாக. அதன் விளைவாக இந்த தீனில் உயர்வான பங்களிப்பை செய்வதற்கு அல்லாஹ் நமக்கு நசீபை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.